Bigg Boss season 8 anshithaவுக்கு Vijay TV வழங்கும் மற்றொரு வாய்ப்பு. பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 முடிந்துவிட்டது. இன்னும் பிக் பாஸ் குறித்து தகவல்கள் சமூக ஊடகங்களில் உலாவி வருகின்றன. இந்த தகவல்கள், போட்டியாளர்களின் பேட்டிகள் என இணையமும் பிக் பாஸ் ரசிகர்களும் தொடர்ந்து பரபரப்பில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் anshitha கொடுத்துள்ள பேட்டி பலரது கவனத்தை கவர்ந்துள்ளது. பிக் பாஸ் தமிழ் சீசன் 8இன் டைட்டில் வின்னராக முத்துக்குமரன் தேர்வு செய்யப்பட்டார். சௌந்தர்யா இரண்டாவது இடம் பெற்றுள்ளார். மூன்றாவது இடத்தில் விஷால் இருந்தார். போட்டியாளர் விஷாலும் anshithaவும் காதலிப்பதாக ஒரு பேச்சு ரசிகர்கள் மத்தியில் உலா வருகின்றது. அப்படி இருக்கும்போது anshitha பிக் பாஸ் பின்னாலே மேடையில் தன் ஏற்கனவே காதலித்து வந்த நபரை பிரேக்கப் செய்ததாக கூறினார். இது ரசிகர்கள் மத்தியில் வெறும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னர் நான் அந்த நபரிடம் எப்போதும் கெஞ்சி கொண்டு தான் இருப்பேன். ஆனால் பிக் பாஸ் வீடு எனக்கு நம்பிக்கை கொடுத்துள்ளது. அது அந்த நபர் இனிமேல் என் வாழ்க்கையில் தேவையில்லை என்ற மனநிலையை கொடுத்தது. எனவே நான் எவிக்ட் ஆனதும் அந்த நபரின் வீட்டிற்கே சென்று இனிமேல் நீ எனது வாழ்க்கையிலே இல்லை, எனக்கு நீ வேண்டாம் என்று கூறிவிட்டேன் என்றார். இது பலரது கவனத்தினை கவர்ந்துள்ளது. இப்படியான நிலையில்தான் anshitha தற்போது அளித்துள்ள பேட்டியில் தனது பிரேக்கப்பிற்கான காரணத்தை கூறியுள்ளார். அவர் அளித்த பேட்டியில் இது தொடர்பாக அவர் பேசும்போது, நான் பாசத்திற்காக ஏங்குபவள். அதனால் அந்த நபரிடம் நான் முதலில் அன்பிற்காக பல முறை கெஞ்சி உள்ளேன், கொஞ்சி உள்ளேன். ஆனால் காதல் யாரையும் கொஞ்ச வைக்காது. கொஞ்ச வைத்தால் அது காதலாக இருக்காது. நான் அப்போது என்னை நேசிக்காமல் இருந்துவிட்டேன் என புரிந்து கொண்டேன். அதனால் இப்போது நான் என்னை மிகவும் நேசிக்க ஆரம்பித்து விட்டேன். பிரியங்கா அக்கா என்னிடம் ஒரு விஷயத்தை கூறினார். ஆனால் அப்போது அவருக்கு அவரது சொந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்று தெரியாது. எப்போது உன்னை எதற்காகவும் விட்டு கொடுக்காதே, சுயமரியாதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே என்றார். பிரியங்கா அக்கா சொன்ன விஷயம் எனக்கு பிக் பாஸ் வீடு கொடுத்த தைரியம்.
எல்லாம் சேர்ந்து என்னை இறங்கி ஓடு என்றது. நான் அவரை வேண்டாம் என அவரது முகத்திற்கு நேராக சொன்னேன். சிரித்து கொண்டு கூறினேன். பிக்பாஸ் வீடு என்னையே என்னிடம் திருப்பி கொடுத்துள்ளது. நான் என்னை பத்திரமாக வைத்து கொண்டால் போதும் என கூறினார். இவரது இந்த பேச்சு பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. இந்த சீசனில் அன்ஷிதாவும் ஒருவர். அவர் போட்டியில் கலந்து கொள்வதற்கு முன்பாகவே அர்ணவுடன் காதல் என்று கிசுகிசுக்கப்பட்டது. இந்த சீசனில் அர்ணவும் அன்ஷிதாவும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. போட்டியில் தொடர்ந்து anshitha Vijay விஷாலுடன் நெருங்கி பழகினார். இதன் காரணமாக அவர்கள் இரண்டு பேருக்கும் காதல் மலர்ந்து விட்டதாக வீட்டுக்குள் பரவலாக பேசப்பட்டது. இருப்பினும் அதனை திட்டவட்டமாக மறுத்தார் anshitha. சூழல் இப்படி இருக்க சில வாரங்களில் அன்ஷிதாவும் வீட்டிலிருந்து வெளியேறினார். வீட்டிலிருந்து வெளியேறிய பிறகு பிக்பாஸ் நிகழ்ச்சியின் இறுதி நாளில் அவர் பேசிய விஷயங்கள் பயங்கர ட்ரெண்டானது. ஜோடி are you ready என்ற நடன நிகழ்ச்சி. இதில் sandi மாஸ்டர், Meena, sridevi இவர்கள் நடுவர்களாக இருக்கிறார்கள். இதில் பட்டம் வெல்லப் போவது யார் என்று பார்ப்போம்.